செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பழனியில் பரிதவித்த மக்கள், திராவிட மாடல் ஆட்சிக்கு முடிவு கட்டப் போகும் பக்தர்கள், அலைமோதிய கூட்டம், அல்லல் படும் பக்தர்கள், மயங்கி விழுந்த குழந்தைகள், தண்ணீர் சாப்பாடு இன்றி, ஏன் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறை இன்றி ஒட்டுமொத்த பேரும் ஏண்டா சாமி முருகன் கோயிலுக்கு வந்தோம் அப்படின்ற நிலைக்கு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பழனி முருகன் கோவிலில் பக்தர்கள் ஒன்று கூடி பரிதவித்து விட்டார்கள். இனி முருகன் கோயிலே சிந்திக்க முடியாத அளவுக்கு துன்பத்தை அனுபவிக்கின்றார்களாம். அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா பக்தர்களே சொல்றாங்க, நீங்க கேட்டுடுங்க.
வாந்தி எடுத்துட்டு கீழே விழுந்து நிறைய பேர் மயக்கம் போட்டு நிறைய பேர் விழுந்தவங்களா இருக்காங்க உள்ள. ஆனா எந்த ஒரு அதிகாரியும் எட்டி கூட பார்க்கல.
ஒரு மொ- தலை மொட்டை அடிக்கிறதுக்கு பத்து கிலோமீட்டர் சுத்தி இருக்குங்க. ஒரே வழி விடுறாங்க. போறதும் ஒரே வழி, வர்றதும் ஒரே வழி. மக்களை துன்படுத்த பழனி முருகனையே மறந்துடணுங்க.
குழந்தைங்க
வருஷம் வருஷம் நாங்களும் கோயிலுக்கு வர்றோங்க. ஒரு நாள் ஒரு எந்த வருஷமும் இப்படி கிடையாதுங்க. ஆனா இந்த ஒரே வருஷம் ஒரே கேட்டு நீக்கி விட்டுருக்காங்க, ஒரே கேட் அடைச்சிட்டாங்க. ஏன் இந்த அதிகாரி பாத்துட்டு இருக்கிறாங்க? என்ன உங்களுக்கு தெரியாதா? இந்த கலெக்டருக்கு தெரியாதா? ஏன் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? ஏன் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? டிஎம்கே என்ன பண்ணுது? அது சொல்லுங்க. ஏன் இப்படி பண்றாங்க? மக்களுக்கு ஏன் இப்படி பண்றாங்க? ஏன் சார் இப்படி பண்றீங்க? எங்க எங்க நாங்க சாமி பார்க்க தானே வந்தோம்.
ஆமாம் சார், உண்மையிலே பெரிய ஏமாற்றத்தோட போகிறோம். இது தேவையில்லாதது. எப்போதும் போல பழைய மாதிரியே விட்டாக்கா அது சாம ஆட்டோமேட்டிக்காக கூட்டமே ஆகாது. படியில் போகிறாள் படியில் போவாங்க, பாதை யானை பாதையில் போகிறவங்க போவாங்க. இது என்ன பண்ணுறாங்கனாக்கா மொத்தமாக அடைச்சு விட்டு ஜல்லிக்கட்டுக்கு எப்படி விடுவாங்க நூறு நூறு பேரா அந்த மாதிரி அடைச்சு விடுன்ற பேரில் இருக்கிற அப்புறம் கொல்ல போகிறாங்க. அதான் நடக்க போகுது.
பத்து வருஷமா நாங்கள் வந்துட்டு இருக்கோம். பத்து கிட்டத்தட்ட மினிமம் அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. ரெண்டு ரெண்டாயிரம் காவல்துறை இருக்காங்க. இது வந்து தமிழக அரசு குற்றம். இது வந்து காவல்துறை ஒன்றும் செய்ய முடியாதுங்க. இருக்கிறது அஞ்சு லட்சம் மக்கள், இருக்கிற காவல்துறை ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. எப்படிங்க பத்தும்? நிறைய பேர் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. இது தமிழக அரசு குற்றம். இது வந்து மக்கள் குற்றமோ காவல்துறை குற்றமோ கிடையாது.
செயற்கையா பிளாக் பண்ணி மக்களை ரொம்ப சிரமப்படுத்துறாங்க. அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க போயிட்டு இருந்து போலீஸ் கட்டுப்பாடா வச்சிருந்தா அது பாட்டுக்கு போகுங்க. இப்ப தேவையில்லாம நாலாபுறமும் பிளாக் பண்றதுனால பக்தர்கள் ஒரு பக்கமா குமிகிறதுனால திருப்பதி மாதிரியான ஒரு தவறான நிகழ்வு நிகழ்ந்துடாம பழனி மாநகர காவல்துறை மக்களுக்கு சிறப்பான பாதுகாப்பை தரணும் தயவுசெய்து.
தந்தி டிவியில் ஏழு நிமிட வீடியோங்க இது. அதை சுருக்கி உங்களுக்காக நான் வந்து ஒரு நிமிட வீடியோவாக தந்திருக்கிறேங்க. ஏன்னா பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் தம்முடைய குறையை சொல்லுகின்ற போது ரொம்பவே வேதனையாக இருக்கு. கடந்த காலங்களில் இந்த மாதிரி கூட்டம் வந்தால் கூட பிரச்சனை இல்லையாம். அவங்கவங்க மலை மேலே ஏறி போய் இறைவனை தரிசனம் பண்ணிட்டு அவங்க இறங்கி போயிடுவாங்களாம். ஆனால் இன்னைக்கு நான்கு புறமும் வழியை அடைச்சிட்டு ஒரே வழியில போக வேண்டியது, ஒரே வழியில இறங்க வேண்டியதுன்னா எவ்வளோ கூட்டங்க உள்ளே போக முடியும், எவ்வளோ கூட்டம் வெளியே வர முடியும்?
அது மட்டும் இல்ல, திருப்பதி போன்று வந்த கூட்டத்தை அங்கங்க தடுத்து நிறுத்திட்டாங்களாம். திருப்பதியில தடுத்து நிறுத்துறாங்க, இல்லேன்னு சொல்லல. ஆனா அங்க எந்த மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது? முதல்ல பக்தர்கள் உட்காரத்துக்கு இடங்குது. அதே மாதிரி கூட்டமா உட்காருறதுனால புழுக்கம் ஏற்படும். அந்த புழுக்கத்தை போறதுக்கு ஃபேன் இருக்குது. ஆனா இவங்க தடுத்து நிறுத்துகின்ற இடத்துல லைட் இருக்குதா, ஃபேன் இருக்குதா? எதுவுமே இல்லை. கேட்டா நம்ம சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லுவாரு? திருப்பதியில ஒரு நாள் முழுதும் நிப்பானுங்க, ஆனா திருச்செந்தூர்ல ஒரு மணி நேரம் நிக்க மாட்டானுங்க அப்படின்னு. மைக் இருக்குதுன்னு தெரியும், பத்திரிகையாளர்கள் சூழ்ந்திருக்காங்கன்னு தெரியும். ஆனா ஏதோ தனிப்பட்ட முறையில பேசுன மாதிரி போய் மக்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்த்துணும் என்பதற்காக வெளிப்படையாக பேசுறார். அந்த அளவுக்கு திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு பயமே இல்லை. அதுலயும் இந்த அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு சுத்தமா பயம் கிடையாது. நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் வள்ளலார் வாழ்ந்த வீடு சென்னையில் இருக்குது, அங்க போனாரு, அந்த விழாவை சிறப்பித்தார், இல்லேன்னு சொல்லல. ஆனால் தைப்பூசம் வருகிறது, எத்தனையோ நாள் வந்து பாத்தீங்கன்னா பழனி மலையை போய் ட்ரிப் அடிச்சாரு. என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அதிகாரிகளை கேட்டாரு என்று நமக்கு தெரியல. ஒவ்வொருத்தரும் அவங்க தெரிவிக்கின்ற கருத்தெல்லாம் பார்க்கும்போது, அதெல்லாம் கேட்கும்போது கண்ணீர் வடிக்கிற மாதிரி இருக்குது. கோயிலுக்கே இனி வரக்கூடாது என்ற நிலைக்கு நிறைய பேர் முடிவு எடுத்துட்டாங்களாம். அந்த மாதிரி பண்ணி விட்டுட்டாங்களாம் இந்த அரசாங்கம். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் பேர் தான் இருக்காங்களாம். ஆனா வந்திருக்கின்ற பக்தர்கள் அஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்களாம். தண்ணி இருக்குதா? இல்ல கழிப்பிடம் இருக்குதா? அதெல்லாம் கூட இருக்க வேணாங்க. வரவங்களை ஒருங்கிணைத்து மலைக்கு அனுப்பி இறைவனை வணங்க வைப்பதற்கு ஏதாவது காவல்துறை இருக்குதா? அஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு ஐயாயிரம் காவல்துறையாவது போடணுமா இல்லையா? அங்கங்க ரெண்டு ரெண்டு காவல்துறை இருக்கிறாங்களாம். கூட்டத்தை பார்த்த உடனே அதுக்குள்ள நம்ம போனோம்னா நாம நசுங்கப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஒதுங்கி நிக்கிறாங்களாம். இப்படி பக்தருடைய கூட்டத்தை கண்டு காவல்துறையை ஒதுங்கி நின்னா பக்தர்கள் எப்படிங்க கட்டுக்கோப்பா போவாங்க? அதுலயும் பல பேர் நேர்த்தி கடனுக்காக வந்திருக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், சில பேர் முடி காணிக்கை தருவாங்க, சில பேர் காவடி காணிக்கையாக அளிப்பாங்க, சரவண பொய்கைகளை போய் நீராட செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா எதுவுமே செய்ய முடியாத, யாரையும் ஒருங்கிணைக்க முடியாம, காவல்துறையும் இல்லாம மக்கள் அல்லல் படுகின்றார்களா? உணவில்லை, தங்கும் இடம் இல்லை, எந்த பக்கம் போறதுன்னு தெரியல, ஏங்க மலை மேல போனங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது சுத்தி சுத்தி விடுறாங்களாம். மீண்டும் மீண்டும் அதே இடத்துல வருகின்றார்களாம். மக்கள் ஒவ்வொரு வீடியோவிலையும் அவங்க பேசுகின்ற காட்சியெல்லாம் பார்க்கும்போது பழனி கோயில இப்படி நம்ம கேட்காத அபய குரலா இருக்கிறதே அப்படின்னு நான் நினைக்கிறேன். மக்களுடைய கோபம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு கேட்டீங்கன்னா நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் சொல்ல வேண்டியது கிடையாது. இது முழுக்க முழுக்க காவல்துறை தோல்வி கிடையாது, அதிகாரிகளுடைய தோல்வி கிடையாது. இது யாருடைய தோல்வி?
திமுக அரசாங்கத்துடைய தோல்வி, ஏன் இப்படி வாட்டி வதைக்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்கிறாங்க. நம்முடைய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வடலூர்ல போய் வள்ளலார் வந்து திரை விலகி ஜோதி வடிவுல வள்ளலாரையும் இறைவனையும் வணங்கிட்டு வந்திருக்கின்றார். ஆனா முருகன் கோயில்ல என்ன மாதிரி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது அப்படின்றத யாராவது பார்த்தாங்களா? இல்ல யாராவது கேட்டாங்களா? இல்ல அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த வருடம் கூடுதலா வந்தாலும் வருவாங்க போல இருக்குது, அதனால நாம என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா அதுக்கான முன்னேற்பாடுகளை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது முன்னேற்பாடுகள் செஞ்சிருக்காங்களா? இல்ல ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இடைவெளியில கூட ஒரு குடிநீர் கொடுப்பதற்கான ஆள் நிக்க வைக்கலையா? ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதற்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தா பக்தர்களுக்கு போற வழியெல்லாம் உணவு கொடுப்பாங்க. சில பேர் அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் நடந்தே வந்திருக்காங்களாம். பல பேர் மதுரையிலேருந்து வந்திருக்காங்களாம், வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்களாம். ஆனா பழனி முருகன் கோயில்ல மேலே ஏறி இறைவனை தரிசனம் பண்ணவே முடியலையா. குழந்தைகள் மயக்கம் அடைந்து விடுகின்றன. அதனால அவங்க எல்லாம் இறங்கி திரும்பி போயிடுறாங்க. இதை விட பெரிய கூட்டத்தை மலேசியாவில் பத்து மலை முருகன் கோயில்ல நம்ம பார்த்துருப்போம். ஆனா அந்த இடத்தெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவே இருக்காது. எவ்வளவு கூட்டம் வந்தாலும் அழகா மலையில போய் இறைவனை தரிசித்து விட்டு அவங்க வந்துருவாங்க. இங்க இருப்பதை விட அங்க ஆர்ப்பரிக்கும் தைப்பூசம் உங்க எல்லாருக்குமே தெரியும், உலக பிரசித்தி பெற்றது. ஆனா அந்த சின்ன நாட்டுல அந்த ஒரே ஒரு கோயில் இருக்கிற இடத்துல மக்களை எப்படி ஒருங்கிணைக்கிறாங்க. ஆனா திருச்செந்தூர்ல போனா மூணு மணி நேரம் நிக்கணும், திருப்பரங்குன்றம் போனா ரெண்டு மணி நேரம் நிக்கணும், திருத்தணி போனா மூணு மணி நேரம் நிக்கணும், அதே மாதிரி பழனி போனா ஏழு மணி நேரம் நிக்கணும். இப்படி பல மணி நேரம் நிற்பது கூட பிரச்சனை இல்லை. காலையில, அதாவது விடியற் காலையில ரெண்டு மணிக்கு இறைவனை தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு மேல பக்தர்கள் போறாங்களாம். ஆனா காலையில ஏழரை வரைக்கும் பத்தடி கூட நவரலையா. முன்னுக்கிறவன் போறானா இல்லை என்று கூட தெரியலையா. ஸோ அப்போ கூட்டமானது என்ன நினைக்கும், இறைவனை தரிசனம் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. ஏன்னா இந்த அரசாங்கம் என்ன நினைச்சதோ தெரியலீங்க. கடந்த காலங்களில் மலை மேலே ஏறதுக்கு எத்தனை பாதை இருக்குதோ அத்தனை பாதையும் அடைச்சிட்டு இருக்காங்க. யானை பாதையில போறவங்க அதுக்கு முன்னாடி போவாங்களாம், படியில போறவங்க போவாங்களாம். ஆனா இன்னைக்கு எதுவுமே இல்லாம ஒத்த பாதையா. ஏன் இந்த முன்முயற்சி, எதற்காக மக்களை தடுத்து நிறுத்தணும், திருப்பதி மாதிரியா நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. மக்களுக்கு அடிப்படை வசதி கூட செய்து தராத இந்த அரசாங்கத்தை மக்கள் எப்படி ஆதரிப்பாங்க? வந்திருப்பதோ பெரும் கூட்டம். இந்த பெரும் கூட்டம் மனசுல என்ன நினைக்கும்? இந்த அரசாங்கம் போதிய ஏற்பாடுகளை செய்யல. ஏன்னா பல பேர் வெளிப்படையாகவே பேசுறாங்க இது அரசாங்கத்துடைய தவறு என்று சொல்லிட்டு. அப்படின்னா திராவிட மாடல் ஆட்சிக்கு சங்கூத தயாராயிட்டாங்கப்பா. பழனி மலைக்கு வந்த பக்தர்கள் கூட்டம் திட்டமிட்டு கோயிலுக்கு பக்தர்கள் வரக்கூடாது என்பதற்காக இது போன்ற ஒரு சதியை செய்து விட்டதோ திமுக அரசாங்கம் அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? எப்போதும் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட உளவுத்துறை இருக்கும். அந்த உளவுத்துறையானது என்ன பண்ணுது?
தண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்கலாம், தங்குவதற்கு இடங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கலாம், பக்தர்களை வரிசையாக இறைவனை தரிசிக்க செய்துவிட்டு மாற்று பாதையில இறங்க போக வைத்திருக்கலாம். நம்ம தமிழக அரசாங்கமானது பக்தர்களுக்கு சிறப்பான ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நாங்க இலவச பஸ் விட்டுருக்கோம், இன்னைக்கு மட்டுமல்ல நாளைக்கும் இலவச பஸ் விட்டுருக்கோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லுது. அதனால பக்தர்களை பொறுத்த வரைக்கும் பழனி கோயிலுக்கு ஃப்ரீயாவே போயிட்டு வரலாம். அதுல ஆணா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, யாரா இருந்தாலும் இறைவனை தரிசிக்கலாம், பேருந்து இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு இலவச பேருந்து விட்டுருக்காங்களாம் பல நகரங்களில் இருந்து. இப்படி இலவச பேருந்தெல்லாம் விட்டுட்டு பழனிக்கு ஃப்ரீயா போலாம் என்று அறிவிச்சிட்டு, ஆனா அங்க இருக்கின்ற மக்களை கட்டுப்படுத்துறதுக்கு காவல்துறையை போடாம அடிப்படை வசதிகளை செய்யாம இப்படி அல்லல் பட வச்சா எவன் தான் திமுக அரசாங்கத்தை ஆதரிப்பான்? இதாட பழனி மலையா மறந்துடுங்க அப்படின்ற நிலையை உருவாக்கிட்டாங்க அப்படின்னு அந்த மக்கள் வேதனை அடைகின்றார்கள். ஸோ என்னுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப என்ன மாதிரியான சிக்கல் ஏற்பட்டது, எந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட்டது, இந்த பிரச்சனைகள்லாம் கடந்த காலங்கள்ல இல்லை, ஆனா இப்ப வந்திருக்குது. ஆனா இனிமேலும் இது தொடரக்கூடாது. அதை திமுக அரசாங்கமானது கணக்கிட்டு சரியா வந்து பாத்தீங்கன்னா வழிநடத்தி செல்லணும், போதிய வசதிகள் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணங்க. அமைச்சர் பெருமக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மத சார்பற்றவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக இந்துக்களுடைய அடிப்படை உரிமைகளை கூட பேச மறுக்கின்றார்கள். வள்ளலாரை பற்றி பேசுகின்ற அமைச்சர் பெருமக்கள் முருகனை பற்றி பேசுவது கிடையாது. வள்ளலார் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பை விட முருகன் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு தமிழர்களுக்கு ரொம்ப அதிகம். அப்படி இருக்கும்போது இந்துக்களுடைய உரிமையை கொஞ்சமேனும் பேசணுங்க, அப்பதானே வந்து திமுக பக்கம் நிப்பாங்க. நீங்க இந்துக்களுடைய நியாயமான உரிமையை பேச மறுத்துட்டு மதசார்பற்றவர்கள் என்று நீங்க காட்டினீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்துக்கள் அவங்க உரிமையை பற்றி யார் பேசுகின்றார்களோ அவங்க பக்கம் தான் போவாங்க. அப்படி பார்க்கும்போது பாஜக பக்கம் தான் போவாங்க. இயல்பாகவே இந்துக்களை நீங்க பாஜக பக்கம் போங்க அப்படின்னு புடிச்சு தள்ளுற மாதிரி தான் இருக்குது. இப்படி பரிதவிக்கின்ற மக்கள் இந்த பக்தர் கூட்டம் திமுகவுக்கு சங்கூத மாட்டாங்களா? அதனால எல்லா மதத்தினுடைய உரிமையை பேசுறோம் அப்படின்னு சொன்னாலும் திமுக இந்துக்களுடைய உரிமையும் அமைச்சர் பெருமக்களும் வெளிப்படையாக பேசணும். அதிமுக கொஞ்சம் கொஞ்சம் இப்ப வழிக்கு வந்திருக்குது. ஏன்னா இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல நவாஸ்கனி செய்தது தவறு அப்படின்றத அதிமுக வெளிப்படையா சொல்லிருக்குது. அதே மாதிரி தேனியில் இருக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் பேட்டியளிக்கின்ற போது நவாஸ்கனி அவர்கள் செய்ததுதான் தவறு. மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் இரு சமுதாயத்தினரும் அமைதியாக தான் கடந்தாங்க, ஆனா நவாஸ்கனி போய் தான் குத்தி விட்டுட்டார் அப்படின்னு திமுக இருக்கக்கூடிய, குறிப்பா அதிமுகவிலிருந்து திமுக போனவங்க எல்லாம் பேசுறாங்க பொதுப்படையாக. குறைந்தபட்சம் இந்துக்களுடைய நியாயத்தை பத்தி பேசுறாங்க. ஆனா திமுக எந்த தருணத்திலும் சரி இந்துக்குடைய உரிமையை நியாயப்படி குறைந்தபட்சம் பொது வழியில பேசுவதே கிடையாது. கேட்டா இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு மணிக்கணக்கில் பட்டியல் விடுவாரு, புள்ளி விவரங்களை எடுத்து விடுவாரு நம்முடைய சேகர் பாபு. அவர் கூட தைப்பூசத்துக்காக பழனிமலையை எந்த அளவுக்கு தயார்படுத்திருக்கிறோம் அப்படின்ற அறிக்கையை வெளிப்படையா சொல்லல. எத்தனை கூடுதல் அதிகாரிகள் போட்டிருக்கோம், எத்தனை கூடுதல் காவல்துறையை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றதே கிடையாது. பொத்தாம்பதுவாக அடிச்சு விட வேண்டியது. அதனால தான் பழனி மலையில பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அல்லோல கொள்ள பட்டுட்டாங்க. முருகனுக்கும் இந்துக்களுக்கும் இருக்கின்ற உணர்வை யாராலும் பிரிக்க முடியாது. ஆனா அவங்க பட்ட பாடு முருகன் கோயிலுக்கே வரவேண்டா சாமி அப்படின்ற நிலையை இந்த அரசாங்கம் உருவாக்கிடுச்சு அப்படின்னு புலம்புறாங்கன்னா நமக்கெல்லாம் அதை கேட்கும் போது ரொம்பவே வேதனையா இருக்குது. என்னடா அது, அந்த பக்கம் மதம் மாற்றுவதற்கு ஒரு கும்பல் தயாரா இருக்கின்ற போது இன்னொரு பக்கம் இந்துக்களுடைய இடத்தை பிடிச்சுக்கிட்டு இது என் இடம் என்று சொல்வதற்கு இன்னொரு கும்பல் தயாரா இருக்கின்ற போது கொஞ்சம் நெஞ்சம் பேர் தான் இந்து தெய்வத்தையே வணங்கிக்கிட்டு எந்த துன்பம் வந்தாலும் நிறம் மாறாமல் இந்து வாழ்வில பின்பற்றி கொண்டிருக்கின்ற போது அவனையும் இப்படி வெறுப்படை செய்யறாங்களே என்று நினைக்கின்ற போது நமக்கு வேதனையா இருக்குது. அதனால அரசாங்கமானது இந்த மாதிரி பக்தர்களை அல்லல் பட விட்டிருக்க கூடாது. அவங்களுக்கு தேவையான அடிப்படை கடமைகளை செய்திருக்க வேண்டும். கண்டிப்பாக கோபமடைந்த மக்கள் இந்த அரசாங்கத்தை தான் குறை சொன்னார்கள். அதனால இந்த பக்தர்கள் திமுக அரசாங்கத்துக்கு ஓட்டு போடுவாங்களா, ஆயிரம் கொடுத்தாலும் ரெண்டாயிரம் கொடுத்தாலும் அப்படின்னு நமக்கு தெரியல. மொத்தத்துல பழனியில பரிதவித்த காட்சிகளை என்னால் பார்க்க முடிந்தது. அவற்றை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். இது அரசாங்கம் பார்க்குமா பார்க்காத எனக்கு தெரியாது. ஆனால் குறைந்தபட்சம் இந்துக்களுடைய நியாயத்தையாவது வெளிப்படையா பேசுங்கப்பா. அப்படி பேசலைன்னா அந்த இந்துக்கள் பாஜக பக்கம் சாஞ்சிருவாங்க. வட இந்தியா மாதிரி தென்னிந்தியாவும் மாறி போயிடும். அதற்கு பிறகு தொடர்ந்து பாஜக வெற்றி பெறும். திமுக அதன் கூட்டணி கட்சிகள்லாம் பாஜக வெற்றி பெறதை வேடிக்கை தான் பார்க்கணும். அகிலேஷ் யாதவ் அவர்கள் இந்துக்கள் பக்கம் நின்று திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலை, நான் மதசார்பற்றவன் என்று பேசினார். தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக தோல்வியடைஞ்சார் உத்தரப்பிரதேசத்தில். வரலாறே மாறி போச்சு. அந்த வரலாறு தமிழகத்தில் வேண்டாம் என்பதுதான் என்னுடைய எண்ணம். அதனால எல்லா மதத்தினருக்கும் என்ன செய்து கொடுக்கின்றீர்களோ அதே போன்று பக்தர்களுக்கும், அதாவது இந்து பக்தர்களுக்கும் செய்து தர வேண்டும். இந்துக்கள் கூடுதலாக இருப்பதனால மற்றவர்களுக்கு செய்வதை விட கூடுதலாக செய்ய வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்து அறநிலையத்துறையிலிருந்து நிறைய காசு வருது. சொத்துக்களை எல்லாம் நீங்கள் தான் நிர்வகிக்கிறீங்க. அதே மாதிரி உண்டியில் போகிற காசெல்லாம் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஆனால் அப்படியெல்லாம் வந்து இந்து அறநிலையத்துறை பலன் அடைகின்ற போது, அதுக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கின்ற போது, இந்த மாதிரி தருணங்களில் பக்தர்களை காப்பாற்றணுமா இல்லையா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.